Cookery சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம், இதயம்.
வடசென்னை Kasimedu பகுதியைச் சேர்ந்தவர் மகேந்திரன். இவருக்கு சொந்தமான விசைப்படகில் ஆந்திராவைச் சேர்ந்த 7 மீனவர்கள் ஆழ்கடலுக்கு மீன்பிடிக்கச் சென்றனர். Ennore அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது படகில் கோளாறு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. படகில் துளை ஏற்பட்டு கடல் நீர் உள்ளே புகுந்ததால் விசைப்படகு கடலில் மூழ்கத் தொடங்கியுள்ளது. சுதாரித்துக் கொண்ட மீனவர்கள் 7 பேரும் கடலில் குதித்து நீந்தி கரை சேர்ந்து உயிர் தப்பினர். கடலில் முழுவதும் மூழ்கிய விசைப்படகை மற்றொரு படகின் உதவியோடு Kasimedu துறைமுகம் கொண்டு வந்தனர். சுமார் 20 லட்சம் ரூபாய் மதிப்புடைய விசைப்படகு மூழ்கி சேதமாகி இருப்பது குறிப்பிடத்தக்கது.